ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி ஒரு விஜய் மாதிரி பண்ண வேண்டிய, ஒரு மாஸ் ஹீரோ பண்ண வேண்டிய கதையை
யார் கையில துப்பாக்கி இருந்தாலும்ன்ற டைலாக்கு. ஸோ துப்பாக்கி படத்துக்கும் இதுக்கும் ஏதாவது கனெக்ட் இருக்கா?
இல்லை, இந்த படமே துப்பாக்கி தான், துப்பாக்கி படம் இல்லை, துப்பாக்கியை வச்சு திரைக்கதையில ஏஆர் முருகதாஸ் இன்னும் கொஞ்சம் அப்டேட் ஆகணும்.
ஹாய், ஹலோ, வணக்கம் Cine Corner நேயர்களே. Welcome to the episode of cinema Sarchaigal with me Vijay Daya. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா பத்திரிகையாளர் சுபைர் அவர்கள் தான். ஸோ மதராசி திரைப்படம் பத்தி தான் பேச போறோம். வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
ஸோ மதராசி திரைப்படம் எப்படி இருக்கு?
இல்லை, மதராசி வந்து ஒரு ஏஆர் முருகதாஸுக்கு ஒரு முக்கியமான ஒரு படம். ஒரு தொடர்ந்து தோல்வி படங்கள் கொடுத்துட்டு வர்றாரு. இந்த பக்கம் சிவகார்த்திகேயன் வந்து ஒரு பெரிய ஹிட் கொடுத்துட்டு வர்றாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுற படம். ஆரம்பத்தில் இந்த படத்துக்கு பெருசாக வந்து ஒரு ஹைப் அவங்களே கிரியேட் பண்ணல, நார்மலாக தான் இருந்தது. இன்னைக்கு படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் பார்க்குறப்ப இது முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் படம். ஒரு என்ன சொல்கிறது, சிவகார்த்திகேயன் தன்னுடைய மொத்த வித்தையும் இதில் காமிச்சிருக்காரு. நல்லா டான்ஸ் ஆடிருக்காரு, நிறையா ஃபைட் பண்ணியிருக்கிறார், நிறையா ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. ஒரு சென்னைக்கு ஒரு ரெண்டு மூணு கண்டெய்னரில் ஒரு நார்த் இந்தியாவிலேருந்து ஒரு துப்பாக்கிகளை கொண்டு வர்றாங்க ஒரு டீம். அதை தடுக்க போகிறாங்க என்ஐஏ. என்ஐஏல முடியாமல் அது அந்த டீம் வந்து சிட்டிக்குள்ளே கிராஸ் ஆயிடுது. அந்த நேரத்தில் தான் சிவகார்த்திகேயனே அந்த என்ஐஏ அதிகாரி ஒருத்தர் மீட் பண்ணுறாரு ஒரு ஆக்சிடென்டலாக ஒரு விஷ விஷயத்தில். அப்போ சிவகார்த்திகேயனுடைய உதவி தேவைப்படுது. அவங்க சேர்ந்து எப்படி அதை வந்து இது பண்ணாங்கங்கிறது தான் கதை. சிவகார்த்திகேயனுக்கு ஃப்ளாஷ்பேக் ஒன்று இருக்குது. அவர் எதனால் எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு ஃப்ளாஷ்பேக்கு. அவர் ஒரு காதலியாக அவர் இருக்கிறாங்க அவங்க. இதுதான் படத்தினுடைய டிராஃப்ட். படம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் மட்டும்தான், முழுக்க முழுக்க ஆக்ஷன் படம் தான் அது. எப்படி சேசிங்கு, ஃபைட்டு, அப்புறம் அங்கேருந்து கடத்திட்டு வர்றது, இங்கேருந்து எப்படி இவங்களை இது பண்ணுறது, கிளைமேக்ஸில் அவர் எப்படி அதை வந்து இது ஃபேஸ் பண்ணுறாருங்கிறது கதை. இது நமக்கு பார்த்த ஒரு கதையாக இருந்தால் கூட திரைக்கதையில் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து பார்த்த படங்கள் மாதிரி இருக்குது. ஏன்னா படத்தினுடைய பத்தாவது நிமிஷத்துலேயே தெரிஞ்சிடும் நமக்கு கதை, இதுதான் கதை, இதுதான் முடிய போகுது, இதெல்லாம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பெருசாக எதிர்பார்ப்புகளை அவங்க கிரியேட் பண்ணாமல் ஒரு ட்விஸ்ட் வைக்காமல் படத்தை ஓப்பனாகவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க கதையை. அது சில இடங்கள்ல அப்படியே தொய்வாக இருக்குது. கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் இதாக இருக்குது, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் விறுவிறுப்பாக போயிருக்கு. மற்றபடி அவர் நடிச்சிருக்கக்கூடிய அந்த பிஜு மேனனாக இருக்கட்டும், அப்புறம் சிவகார்த்திகேயனாக இருக்கட்டும், மற்ற எல்லாருமே வித்து ஜமாலாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து நல்லா பண்ணியிருக்கிறாங்க. வில்லன் கேங் ஒரு நார்த் இந்தியாவிலேருந்து ஒரு கேங் டீம் மாதிரி கொண்டு வச்சிருக்கிறாங்க. மற்றபடி ஒரு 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 கமர்ஷியல் படம் பார்க்கக்கூடியவங்க, ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃபைட் படம் பார்க்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல படமாக இருக்கும்.
ஓகே, அண்ட் ரீசெண்டாக வர்ற பெரிய படங்கள் எல்லாமே பெரிய டைமிங்ஸோட வருது. ஃபார் எக்ஸாம்பிள் தக் லைஃப் எடுத்துக்கலாம், குபேரா எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மதராசி கூட two hours forty eight minutes, அது லேகா இல்லையா எங்கேயுமே, இல்ல லாங்கா ஃபீல் ஆகலையா மக்களுக்கு?
இல்லை, அது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் அந்த ஃபீல் தெரிஞ்சது. செகண்ட் ஹாஃப்ல அது கொஞ்சம் பெருசாக தெரியல. பட் டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸுங்கிறது ஓகே, ஒரு டூ தேர்ட்டி அந்த மாதிரி வரைக்கும் ஓகே. அதுக்கு மேலே போகிறப்பயே கொஞ்சம் இது மூணு மணி நேரம்லாம் வச்சிருக்காங்க. இந்த படத்தை கொஞ்சம் ட்ரிம் பண்ணி கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கிறாங்க. பட் இன்னும் கொஞ்சம் இந்த ரெண்டரை மணி நேரங்கிறது தான் கரெக்டான டைம். ஒரு ஒன்னே கால் மணி நேரத்தில் ஒரு பிரேக்கு, அதுக்கு பிறகு ஒரு ஒன்னே கால் மணி நேரத்தில் ஒரு பிரேக்குங்கிறது படத்தை வந்து நம்ம ஈஸியாக முடிச்சிடறோம். முந்தியெல்லாம் பதிமூணு ரீல் பதினாலு ரீல் தான் மேக்ஸிமம் இருக்கும். ஒரு காலத்தில் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் படம் பார்த்தாங்க. அதுக்கு பிறகு மாறி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டே கால் மணி நேரம் வந்துச்சு. திருப்பி மூணு மணி நேரம் படம் போயிடுச்சு. ஒரு படம் மூணு மணி நேரம் ஓடுச்சுன்னா மூணு மணி நேரம் படம் எடுத்தால் ஓடிடும். ஒரு சென்டிமெண்ட்டை வச்சுக்கிட்டு இவங்க படத்துல பாடு பெரிய பாடாக இருக்குது. இந்த படத்தில் அந்த அளவுக்கு போகலை, மூணு மணி நேரம் போகல, ஒரு ரெண்டு நாற்பதுக்குள்ளே முடிச்சிடறாங்க. இன்னும் கொஞ்சம் ட்ரிம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும், இன்னும் ஃபாஸ்ட்டாக போயிருக்கும். ரெண்டாவது திரைக்கதையில் ஏஆர் முருகதாஸ் இன்னும் கொஞ்சம் அப்டேட் ஆகணும். இது வந்து ஒரு பழைய துப்பாக்கி ஒரு பத்து வருஷத்துக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு கமர்ஷியல் படத்தில் என்னென்ன இருக்குமோ அப்படி பண்ணியிருக்கிறாரு. இப்போ அப்டேட்டடாக எதுவும் பெருசாக அதில் இல்லை. ஆனால் கமர்ஷியல் படமாக ஒரு பார்க்குறவங்களுக்கு இது. ரெண்டாவது படத்தில் ஒரு பெரிய மைனஸ் அப்படின்னு பார்க்குறப்ப காமெடியே இல்லை. இந்த காமெடி போர்ஷனே சுத்தமாகவே இல்லை. ஏன்னா சிவகார்த்திகேயன் ஒரு காமெடி பேக்ட்ராப்ல இருந்து தான் வந்தார். சிவகார்த்திகேயன்ட்டு ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்கிறாங்க, குழந்தைகள் இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த காமெடி பார்ப்பாங்க. ஒரு ஆக்ஷன் படமாக இருந்தாலும் அதில் காமெடி தேவையில்லைன்னு நினைச்சு ஆக்ஷனோட காமெடின்னு சரி சொல்கிறப்ப கொஞ்சம் போர் இல்லாமல் போகும். அதை வந்து இந்த அந்த அந்த போர்ஷனே அவங்க வந்து கவனிக்கவே இல்லை, விட்டுட்டாங்க. அது அப்படியே அது ஒரு படத்துக்கு ஒரு சின்ன ஒரு லேக் அது.
ஓகே, ஸோ அடுத்ததா பட்ஜெட் பார்த்தீங்கன்னா two hundred crores. So Amaran பட்ஜெட்டை விட இது தாண்ட வாய்ப்பு இருக்குன்னு தான் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. இப்போ படத்துக்கு அப்புறம் அது வாய்ப்பு இருக்கா?
இல்லை, பட்ஜெட்டு இப்போ ப்ரொடக்ஷன் காஸ்ட் வந்து நீங்கள் சொல்கிற வரும். கலெக்ஷன் வைஸ் வந்து இப்போ அடுத்த ஒரு மூணாவது நாளுக்கு பிறகு தான் தெரியும். முதல் நாள் ஆடியன்ஸ் வந்து ஒரு அவங்க ரசிகர்கள் பார்த்துருவாங்க, ஒரு கமர்ஷியலாக பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் பார்த்துருவாங்க. ரெண்டாவது நாள் மூணாவது நாளுக்கு பிறகு தான் அந்த ரிசர்வேஷன் எப்படி இருக்குது, காமன் ஆடியன்ஸ் உள்ளே வர்றாங்களா, இந்த படத்தை அவங்க ஏற்றுக்கிட்டாங்களாங்கிறது தெரியும். இப்போ இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல் கமர்ஷியல் படம். படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபைட் சீக்வன்ஸ் நிறையா வச்சுருக்கிறாங்க, வெட்டு குத்து சேசிங் இந்த மாதிரியாவே இருக்கும். இதை ரசிக்கக்கூடிய இப்போ இப்போ ட்ரெண்டுங்க அதான் ஓடிட்டு இருக்கு. அந்த மாதிரி படங்கள்லாம் பார்க்குறாங்க. ஒரு அதுதான் அதை நினச்சி எடுத்திருக்காங்களான்னு தெரியல. ட்ரெண்டுன்னு இவங்களும் நினச்சிக்கிறாங்க. அதை தாண்டி இன்னைக்கு வந்து சமீபத்தில் ஹிட் பண்ண எல்லா படமுமே ஃபேமிலி சென்டிமெண்ட் படம் தான். அது நம்ம தலைவன் தலைவியாக இருக்கட்டும், குடும்பஸ்தனாக இருக்கட்டும், டூரிஸ்ட் ஃபேமிலியாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட் படம் தான். அது எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் பெரிய ஹிட் கொடுக்குது. ஆனால் இவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இது கமர்ஷியல் படம் தான் வந்து பண்ணுறாங்கன்னா அது ஹீரோஸை வந்து தன்னை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போகிறதுக்காக பண்ணுறாங்க. சிவகார்த்திகேயன் சிவகார்த்திகேயனாகவே அந்த படங்கள் இப்போ அமரன் மாதிரி, அமரன் படம் வந்து ஒரு மிலிட்ரி பேக்ட்ராப் படமாக இருந்தால் கூட அது வந்து பியூரான ஒரு லவ் ஸ்டோரி. அது நல்ல ஒரு லவ் ஸ்டோரி ஒன்று இருக்கும். இந்த படத்தில் அதெல்லாம் அங்கங்கே கொஞ்சம் மிஸ் ஆகுது. இல்லை
ஓகே ஃபைன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ருக்மிணி வசந்த். ஸோ அவங்களோட ஃபர்ஸ்ட் தமிழ் மூவி ஏஸ், ஆனால் அது சைலண்டாக வந்துட்டு போயிடுச்சு அப்படின்றதுனால பெரும்பாலும் அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பத்தி தெரியல. இந்த படத்துல அவங்க எப்படி பண்ணியிருக்காங்க?
இல்லை, இந்த படத்தை நல்லாவே பண்ணியிருக்காங்க. படத்தில் அவங்க ஒரு பெரிய ப்ளஸ் தான், ஹீரோயினா அவங்க பெரிய ப்ளஸ் தான், நல்லாவே பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு ரவுண்டு தமிழ் சினிமாவில் வருவாங்க. அவங்க டான்ஸும் பண்ணுறாங்க, பெர்ஃபார்மன்ஸும் பண்ணுறாங்க. பெருசாக அவங்க வந்து ஒரு ஒரு அப்கமிங்கிற மாதிரி தெரியல. ஒரு எக்ஸ்டாப்ளிஷ்டு ஒரு ட்ரைனடு ஒரு ஹீரோயின் மாதிரி தான் இருக்கிறாங்க.
ஓகே, ஸோ சிவகார்த்திகேயனோட ஆக்ஷன் போர்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கு?
இல்லை, இந்த படத்துக்காக நிறையா எக்ஸசைஸ் பண்ணி பாடி பில்டிங்லாம் பண்ணியிருக்காரு. ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காரு. ஃபைட் மட்டும் கிடையாது, டான்ஸும் நல்லா பண்ணி, ஏற்கனவே டான்ஸ் நல்லா பண்ணுவார். இந்த படத்தில் டான்ஸும் நல்லா பண்ணியிருக்காரு. ஃபைட் சீக்வன்ஸில் ஒரு அவருக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு இது மாதிரி வரும், வர்றப்ப அப்படி ஒரு ஃபைட் ஒன்று பண்ணுவார். அந்த ஃபைட்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஃபைட் வித்தியாசமாக இருக்குது. கிளைமேக்ஸ் ஃபைட்லாம் உண்மையிலே படம் பார்க்குறப்ப ரொம்ப பிரமிப்பாகவே இருக்கும்.
ஓகே, அண்ட் கமிங் டு அனிருத்தோட மியூசிக், எல்லாருமே இப்போ என்ன ஃபீல் பண்றாங்கன்னா ஒரே பேட்டர்ன்ல ஒரே மாதிரி தான் அனிருத் போட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மியூசிக் இந்த படத்துக்கு எப்படி கை கொடுத்துச்சு?
இந்த படத்தில் சராசரியான ஒரு மியூசிக் தான், புதுசாக ஒன்றும் ஒன்றுமே கிடையாது. அனிருத்தில் நீங்கள் இப்போ ஒரு ஒரு போய் ரெண்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த அனிருத் படத்தினுடைய அதே ட்ராக் தான். ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ்க்கு ஒரு ட்ராக், இந்த மெகா சீரியல்லாம் வச்சுருப்பாங்களே அந்த மாதிரி ஒரு ட்ராக்கு தூக்கி போட்டிருக்காரு. சாங்குமே அந்த ஒரு பாட்டு தான் வந்து ரொம்ப ஓரளவுக்கு தேட்டரில் கேட்சியாக இருக்குது. இதெல்லாம் பெருசாக ஒன்றும் சாங்கும் பெருசாக ஓட்டல. ரீரெக்கார்டிங்லேயுமே ஒரு என்ன சொல்ற ஒரு மெனக்கெடுத்து பண்ணல, ஏனோ தானோன்னு பண்ணியிருக்காரு. அவருடைய படங்களில் உள்ள மியூசிக் அது மாதிரி தான், பெருசாக ஒன்றும் அனிருத்தோடைய வேலை இல்லை.
இதே தலைவர் படம்னா வேற லெவல்ல மியூசிக் போடுவாரா அனிருத்?
தலைவர் படம்னா அதுக்கு ஒரு தனியாக வச்சிருக்காரு போல, ஒரு ஒரு கீபோர்டு அதுக்கு தனியாக பண்ணுவார் போல. நல்ல வேலைக்கு ஒரு திருப்தி என்னன்னா, ஆக்ஷன் படம்ன்றதுனால அந்த சவுண்டு ஓவராக போட்டு சமீபத்தில் எல்லா காதும் டேஞ்சர் ஆகிட்டு இருந்துச்சு. அது மாதிரி இந்த படத்தில் இல்லை. அது மாதிரி ஒரு செட்டில்டாக அந்த ஒரு ஆக்ஷன் படத்துக்கு என்ன தேவையோ போதும் அப்படிங்கிற ரேஞ்சில் பண்ணியிருக்கிறாரு. இப்படியே பண்ணிகிட்டே இருந்தாருன்னா அடுத்தடுத்து அப்டேட் ஆள் வந்துருவாங்க உள்ள. அது இவர் இன்னும் கொஞ்சம் அப்டேட் ஆகிக்கணும்.
ஓகே, ஸோ அடுத்ததா பாத்தீங்கன்னா இப்போ சிவகார்த்திகேயன் ஒரு சீரியஸ் மூவி பண்ணும்போது, உதாரணத்துக்கு வேலைக்காரன் பண்ணும்போது எல்லாருமே கேலி கிண்டல் செஞ்சாங்க, சிரிச்சாங்க. பட் இன்னைக்கு ஒரு பக்கா கமர்ஷியல் ஆக்ஷன் மூவி அவர் கொடுக்கும்போது எல்லாரும் எப்படி ஏத்துக்கிட்டாங்க அந்த சேஞ்ச் ஓவர்?
இல்லை, ஆக்ஷன் படங்கள் நிறையா பண்ணியிருக்கலாம். அதாவது நீங்கள் டக்குன்னு டிரான்ஸ்ஃபர் ஆனால் தான் உங்களுக்கு வந்து ஒரு மாதிரியா இருக்கும். இது ஆல்ரெடி அமரன்லேயே ஆக்ஷன் படம் தானே. அது ஆக்ஷன்னா ஒரு மிலிட்ரி பேக்டர் ஆஃப் ஆக்ஷன். அதுக்கு முன்னாடி வேலைக்காரன்லேயுமே ஆக்ஷன் போர்ஷன்லாம் இருக்கும். இது முழுக்க முழுக்க ஆக்ஷன். இது முழு வேற எதுவுமே யோசிக்காம ஒரு ஒரு மாஸ் ஹீரோ பண்ற ஒரு பண்ற கதை இது. ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி ஒரு விஜய் மாதிரி பண்ண வேண்டிய ஒரு மாஸ் ஹீரோ பண்ண வேண்டிய கதையை இவர் பண்றாரு. பட் அதில் எல்லாம் திரைக்கதையில வந்து நிறையா நமக்கு அடுத்த சீன் என்னங்கிறது நமக்கு கொஞ்சம் கெஸ் பண்ற முடியாத மாதிரி இருக்கு. ஒரு படம் ஆரம்பிச்சு ஒரு பத்து நிமிஷத்துல கண்டுபிடிச்சிடலாம், அடுத்து இவர் தான் காப்பாற்ற போறாரு, இவர் தான் பண்ணுவார், கிளைமேக்ஸில் இதுதான் வருங்கிறது வரைக்கும் நமக்கு வந்து இது போயிடுது. அதெல்லாம் கொஞ்சம் வந்து ரிவர்சல்னு சொல்லியிருக்கலாம், ஆஃப் வேர்னு சொல்லியிருக்கலாம். இல்லை இவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, இவருக்கு அப்பா அம்மா இல்லாமல் இருக்கிறாரு, இவருக்கு ஒரு பெண்ண பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் முதல்ல சொல்லிட்டு வந்துட்டு அதுக்கு பிறகு இங்கே வர்றாரு அப்படின்னு ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் போகிற மாதிரி ஒரு ட்விஸ்ட் வேணும். இந்த காக்கா வடை சுடுற கதை தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். அதை யார் எப்படி எந்த பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்கிறாங்க, காக்கா பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லலாம், பாட்டி பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லலாம், இல்லை போகிற ஒருத்தர் நின்று பார்க்குறான் அவன் பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லலாம், எப்படி வேணாலும் கதை சொல்லலாம். இப்போ இந்த கதையவே சுவாரஸ்யப்படுத்துறதுக்காக கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இல்லை ஒரு ஃப்ளாஷ்பேக் போய் ஒரு ட்விஸ்ட் மாதிரி அந்த மாதிரிலாம் பண்ணாமல் ஃப்ளாட் அப்படி சொல்கிறாங்க. கதையை எடுத்தோடனே டேரெக்டாகவே கதை சொல்ல ஆரம்பிச்சிடுறாரு. அது படத்தில் நிறைய இடங்கள் அப்படியே தொய்வாக இருக்குது.
ஓகே, அடுத்ததா வந்து வித்யுத் ஜம்வால். ஏஆர்எம் வந்து துப்பாக்கியில எப்படி அவரை காமிச்சிருந்தாங்கன்னு நமக்கு தெரியும். இந்த படத்துல எப்படி?
இல்லை, இந்த படத்தை நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு. அவருக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்குது, நிறைய சீன்ஸ் இருக்குது. ஈக்குவல் அவர் இவர் சிவகார்த்திகேயனுக்கு ஈக்குவலான ஒரு கேரக்டர். படத்தில் கிளைமேக்ஸ்க்கு முன்னாடிலாம் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு லென்த்தியான ஒரு ஃபைட் இருக்குது. அந்த ஃபைட்லாம் பார்க்குறப்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ரொம்ப நாள் கழிச்சு அவருக்கு ஒரு பெரிய ஒரு கம்பேக் தான் இருக்குது இந்த படம்.
ஓகே, கம்பேக்னா தமிழ் இண்டஸ்ட்ரியில sir.
Tamil industry comeback already நிறைய படங்களில் பண்ணிட்டு இருக்காரு. தமிழில் ஒரு கம்பேக் படமாக இருக்கும். இன்னும் சில படங்கள் தமிழ் படங்களை வரிசையாக நடிப்பார். எனக்கு தெரிஞ்ச ஒரு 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 ஹாலிவுட் ஆக்டர் மாதிரி இருக்காரு. அந்த லுக்கெல்லாம் பார்க்குறப்ப ஒரு தாடி வச்சு ஒரு கேரக்டர் ஒரு கெட்டப்பில் இருக்கிறாரு. அப்புறம் ஷேவ் பண்ணிலாம் ஒரு கெட்டப்பில் இருக்கிறாரு. கிளைமேக்ஸ் ஒரு ஃபைட்டு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிளைமேக்ஸ் ஃபைட் வந்து ஒரு லென்த்தியான ஃபைட்டு. அது ரெண்டு பேரும் பண்ணுறாங்க. கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி ஒரு பிளாக் இருக்கும். இவர் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் இருப்பார், இப்போ அங்கேருந்து எஸ்கேப் ஆகி வருவார். அந்த பிளாக் இருக்கும். அந்த அந்த பிளாக் அவருடைய இன்ட்ரடக்ஷன் வந்து ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும் பார்க்குறப்ப. அவருக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, நிறைய ஸ்பேஸ் இருக்குது. அவருடைய சீன்ஸ் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க.
ஓகே, அடுத்ததா ஏஆர் முருகதாஸ் அவர்களுக்கு வருவோம். ஸோ ரீசெண்டா நிறைய ஃபிளாப்ஸ் கொடுத்துருக்காரு தெரியும், பல விமர்சனங்கள். ஸோ இப்போ திருப்பி அந்த ஹிட் ரேஸ்க்குள்ள வர போறாரா?
ஹிட் ரேஸ்க்குள்ளே வரப்போறாருங்கிறது கலெக்ஷன் வச்சு தான். இந்த படமாக டேரக்டராக பார்க்குற பொழுது ஏஆர் முருகதாஸ் படமாங்கிறது கொஞ்சம் அவருடைய பழைய படங்கள் பார்க்குற மாதிரி, ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஏஆர் முருகதாஸ் படத்தை பார்த்தா எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் பண்ணியிருக்காரு. ஒரு அப்டேட்டடாக ஒன்றும் இல்லை.
எந்த படத்தை சொல்றீங்க எக்ஸாம்பிளுக்கு?
துப்பாக்கியை சொல்லலாம், கத்தி சொல்லலாம், அந்த மாதிரி பழைய படங்கள்ல ஒரு அந்த கஜினியை சொல்லலாம். அந்த படங்கள்லாம் அந்த ஆக்ஷன் பிளாக்கு, இந்த சேசிங்கெல்லாம் இருக்கும் இல்லையா, அதே பேட்டர்ல தான் பண்ணுறாரு. பட் இப்போ அப்டேட்டடாக அடுத்த கட்டமாக ஒன்றும் அதில் பெருசாக ஒன்றும் மூவ் ஆகலை. அப்படிங்கும் போது ஆக்டர் முருகதாஸா இன்னும் அப்டேட் ஆக வேண்டியது இருக்கு.
ஷாருக் கான் இந்த படத்தை பண்ணியிருந்தா எப்படி இருக்கும்?
ஏன் திடீர்னு உங்களுக்கு இந்த
இல்ல அவர் பண்ண வேண்டிய படம் தானே இது.
இல்லை, ஷாருக் கான் பண்ணியிருந்தாலும் இதே மாதிரி தான் இருக்கும். ஷாருக் கானை விட தமிழ்நாட்டில் சிவகார்த்திகேயன் நிறைய மெனக்கெடுத்து பண்ணியிருக்காரு. ஹிந்தியில் இந்த படம் எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி படங்கள் ஹிந்தியில் நிறைய படங்கள் வந்துருச்சு. தமிழ்லேயே நம்ம நிறைய படம் பார்த்தா கூட ஒரு ஆக்ஷன் கிஷன் இருக்கிறனால ஓரளவுக்கு தேர்த்தி கொண்டு வந்துடலாம். ஹிந்தியில் பண்ணால் அது உண்மையிலேயே பெரிய செட்பேக்காக தான் அமைஞ்சிருக்கும்.
ஓகே, ஸோ மதராசிக்கான அதர் லாங்குவேஜ் ரெஸ்பான்சஸ்லாம் எப்படி இருக்கு?
அதர் லாங்குவேஜ்னா நீ தான் படம் first day first show release ஆயிருக்கு. வர மற்ற தெலுங்குல ஓரளவுக்கு ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குன்றாங்க. ஏன்னா படத்தினுடைய ப்ரொடியூசரே வந்து தெலுங்கு தெலுங்கு ப்ரொடியூசர் தான். அதனால் அவர் கொஞ்சம் பெரிய அளவில் அங்கே ப்ரொமோஷன்லாம் பண்ணியிருக்காரு. தெலுங்குலேருந்து வரக்கூடிய ஆந்திரா தெலுங்கானாலேருந்து வரக்கூடிய ரிசல்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரிஜினல் ரிசல்ட் அப்படிங்கிறது மூணாவது நாள் தான் தெரியும். இப்போ அந்த ஹைப்பில் அந்த ரசிகர்கள் அப்படிங்கிறதுல போயிடும், அட்வான்ஸ் புக்கிங் அதெல்லாம் போயிடும். ரெண்டாவது நாள் மூணாவது நாள் தான் ஒரிஜினலான ரிசல்ட் நமக்கு தெரியும்.
ஓகே, ஸோ முன்னாடி சிவகார்த்திகேயனை ஒரு ஹாப்பி கோ லக்கி பாய் மாதிரி காமெடியா பார்த்தோம். இனிமே அவர் அந்த ரோல்ஸ்ல பார்க்க முடியாதா?
இல்லை, கண்டிப்பாக பார்க்கணும். அதுதான் எவர்கிரீன். ரஜினிகாந்த் வந்து அந்த பேட்டர்னை பிடிச்சி தான் கடைசி வரைக்கும் வந்தார். ஒரு காமெடி, குழந்தைகளுக்கு பிடிக்கிற மாதிரி, ஃபேமிலியோட உட்காந்து பிடிக்கிற மாதிரி. அந்த அண்ணாமலைக்கு அண்ணாமலைங்கிறது ஒரு சீரியஸான படம், அதில் ஒரு காமெடி இருக்கும். பாட்ஷா ஒரு ஆக்ஷன் படமாக இருந்தாலும் அதில் சின்ன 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 காமெடிகள் அங்கே இருக்கும். அதனால காமெடிங்கிறத அவர் விட்டுறக்கூடாது. ஏன்னா அவருக்கு வந்து இயற்கையாகவே வருது. அது வரப்போ அது யாருக்கும் நிறைய பேருக்கு வராது. இன்னைக்கு காமெடியோட படம் பண்ணக்கூடிய ஹீரோஸ் ரொம்ப கம்மி. அது வந்து சிவகார்த்திகேயன் கிடைச்சது ஒரு பெரிய கிஃப்ட். அதை விட்டுட்டு விலகுனார்னா அவருக்கு தான் ரிஸ்க். அது இனிமேல் காம ஆக்ஷன் படமாக இருந்தாலும் அதில் கொஞ்சம் கமர்ஷியல் காமெடி எல்லாம் சேர்ந்து இருந்தாருன்னா நல்லது. அதை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதான் ஒரு சின்ன வேண்டுகோள்.
ஆஹ் ஏன்னா அவரோட அடுத்த லைனப் பாத்தீங்கன்னா பராசக்தி. ஸோ அதுக்கான ஏதாவது அப்படி
இல்லை, பராசக்தியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு எல்லாரும் தெரியும், இந்திய எதிர்ப்பை மையப்படுத்தி இந்திய எதிர்ப்புல தியாகம் உயிர் தியாகம் செஞ்ச ஒருத்தருடைய வாழ்க்கை வரலாறு பயோபிக் தான் இந்த கதை. அப்போ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இது ஒரு சிக்ஸ்டி செவன்டீஸில் நடக்கக்கூடிய கதை. அது வந்து ஒரு ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்ச படம்னால அந்த படத்துக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. அதனால வந்து சிவகார்த்திகேயன் எப்படி பண்ற போறாரு அப்படின்னு. ஆனால் அந்த உண்மையாகவே அந்த அவர் எப்படின்னா கடைசியில அவர் தன்னுடைய உடம்புக்கு தீ வச்சு கொளுத்துட்டு இறந்து போற மாதிரி அந்த படத்துல அவரோட ஒரிஜினல் பயோபிக். இதுல என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. பட் அந்த படம் வரப்ப பெருசா ஒரு அதிர்வலையை தமிழ்நாட்டில் உண்டாக்கும். கண்டிப்பாக அந்த படம் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு பெரிய பெரிய ஒரு ஹிட் கொடுக்கக்கூடிய படமா இருக்கும்.
ஓகே, அண்ட் மதராசில முக்கியமான ஒரு ட்ரெய்லர் டைலாக் என்னன்னா, யார் கையில துப்பாக்கி இருந்தாலும்ன்ற டைலாக். ஸோ துப்பாக்கி படத்துக்கும் இதுக்கும் ஏதாவது கனெக்ட் இருக்கா?
இல்லை, இந்த படமே துப்பாக்கி தான். துப்பாக்கி படம் இல்லை, துப்பாக்கியை வச்சு தான் கதை.
ம்
சென்னைக்குள்ள ஒரு ரெண்டு மூணு கண்டெய்னர்ல துப்பாக்கியோட வர்றாங்க. அதை எப்படி பிளாக் பண்ணி இவங்க இது பண்றாங்கிறதான் கதை. கதையோட டா மெயின் பாயிண்டே வந்து துப்பாக்கி தான், கன்னு தான். படத்துக்கு கன்னு கூட பேர் வச்சிருக்கலாம், துப்பாக்கி டூன்னு கூட பேர் வச்சிருக்கலாம். ஏன்னா மெயினான ரோலே வந்து துப்பாக்கி வச்சு தான் கதையே போகும். அதனால தான் அந்த வில்லன் சொல்வார், துப்பாக்கி யார் வச்சிருந்தாலும் நான் தான்டா வில்லன் அப்படிங்கிற மாதிரி. அதை துப்பாக்கியை அவர் எடுத்துடுறாரு அப்படிங்கிற ஒரு சீன் டயலாக் வரும். அதை அந்த படத்தில் வச்சிருக்காங்க. துப்பாக்கிக்கும் இதுக்கும் நிறைய கனெக்ஷன் இருக்குது.
ஓகே சார், ஸோ அழகாவே சொன்னீங்க மதராசி படம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மூணாவது நாளுக்கு அப்புறம் பார்க்கலாம் ஹிட் ஆகுதா இல்லையா அப்படின்றது. நேரத்துக்கு நன்றி. நன்றி, வணக்கம். ஸோ மீண்டும் இன்னொரு எபிசோட் ஆஃப் சினிமா சர்ச்சைகள்ல உங்களை வந்து சந்திக்கும் வரை this is Vijay Daya signing off.